ஓர் ஊரில் தர்மன் என்ற ஒரு தொழிலதிபர் இருந்தார். ஒரு நாள் அவரது மகன் தன் தந்தையிடம், அப்பா, வாழ்வில் எளிதில் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அதற்கு தர்மன் தன் வீட்டை ஒட்டியிருந்த தோட்டத்திற்கு அவனை அழைத்துச் சென்றார். தோட்டத்திற்கு சென்று அங்கு மூடி வைத்திருந்த ஒரு கூடையை தூக்கினார். அதுவரை அதன் உள்ளே அடைப்பட்டிருந்த கோழிகள் யாவும் தோட்டத்திற்குள் தலை தெறிக்க ஓடின. உடனே தர்மன் தன் மகனிடம், நீ ஓடிப்போய் அந்த கோழிகளை பிடித்து வா என்று கூறினார். அவனும் அந்த கோழிகளை விரட்டிக்கொண்டு அவற்றின் பின்னாலேயே ஓடினான். அடைப்பட்டு கிடந்த கோழிகள் நான்கு திசைகளிலும் மாறி மாறி ஓடிக்கொண்டிருந்தன. கோழிகள் அனைத்தும் ஒவ்வொரு திசையில் இருந்ததால் தர்மனின் மகனுக்கு எந்த கோழியை பிடிப்பது என்று தெரியாமல் அங்கும் இங்கும் ஓடி இறுதியில் களைப்படைந்து எதையும் பிடிக்காமல் சோர்ந்து போய் வந்தான். தன் தந்தையிடம், என்னால் எந்த கோழியையும் பிடிக்க முடியவில்லை என்று சோகமாக சொன்னான். தர்மன் சிரித்துக்கொண்டே, மகனே, அதோ அந்த சிவப்பு நிற கோழியை மட்டும் துரத்திச் சென்று முதலில் பிடித்து வா, பிறகு மற்ற கோழிகளை பிடித்து கொள்ளலாம் என்று கூறினார். அவனும் தன் தந்தை கூறியது போலவே அந்த சிவப்பு நிற கோழியை மட்டும் குறிவைத்து துரத்திச் சென்றான். சில நிமிடங்களிலேயே அந்த சிவப்பு நிற கோழி அங்கும் இங்கும் ஓடி ஓடி களைப்படைந்து ஓரிடத்தில் நின்றது. உடனே அவன் அந்த சிவப்பு நிற கோழியை பிடித்து கொண்டான். சிவப்பு நிற கோழியை பிடித்து வந்த தன் மகனை பார்த்து தர்மன், நீ என்னிடம் கேட்ட கேள்விக்கு இங்கே விடை கிடைத்து விட்டது என்றார். அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்பா, நான் எளிதில் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன். அதற்கும் இந்த கோழியை பிடித்து வந்ததற்கும் என்ன சம்பந்தம் என்று சற்று விளக்கமாக கூறுங்கள் என்றான். உடனே தர்மன், நீ ஒரு சிவப்பு நிற கோழியை மட்டும் குறிவைத்து துரத்தி சென்றதால் மிக எளிதாக அந்த சிவப்பு நிற கோழியை பிடித்து வந்து விட்டாயல்லவா? அதேபோல் ஏதேனும் ஒரு இலக்கை தீர்மானித்துக்கொள், அதை அடைவதையே குறிக்கோளாக கொள், அதற்காகவே முயற்சி செய். இதுவே எளிதில் வெற்றி பெற அவசியமானது என்றார்.